அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் 2025 எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து சிம்ம ராசியை பொறுத்தளவில் அவங்களுக்கு சனி பகவான் உங்களோட 7வது வீட்டிலேருந்து கண்டகச்சனிலேருந்து அஷ்டம சனியாக இருக்குது. உங்களுக்கு இப்போ வந்து வாக்கியப்படி வந்தால் கூட இந்த மே மாதம்தான் குரு பகவான் பயிற்சி ஆகிறார், ராகுகேது பயிற்சி ஆகிறார். இந்த குரு பயிற்சியும் சரி, ராகுகேது பயிற்சியும் சரி, உங்களை பொறுத்தவரை சனி பயிற்சியும் கூட எடுத்துக்கலாம். உங்களை பொறுத்தவரை இது நல்ல சுச்சுவேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மே மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இந்த மே மாதம் எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல்நிலை எப்படி இருக்கும், உங்களுக்கு எந்தெந்த தேதிகள்லாம் நல்லா இருக்கும், எந்த நம்பர்ஸ்லாம் நல்லா இருக்கும், எந்த மாதிரி கலர்லாம் நல்லா இருக்கும், நீங்கள் என்ன சுவாமியை வணங்கினா நல்லது, இப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக வேலையை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் வேலையை பொறுத்தவரை வேலை வாய்ப்புகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. சூரியனும் புதனும் உங்களுக்கு 9வது வீட்டில் இருந்து வெற்றியை தரப்போகிறாங்க. அதனால் புத ஆதித்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகம் கிடைக்கிறது. இந்த சித்திரை மாதம் சூரியன் பயிற்சி ஆனோடனே சூரியன் உச்சமாகிறார், உங்கள் ராசி அதிபதி. அங்கே இருக்கக்கூடிய புதனோட அவர் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம் அப்படின்னு கிடைக்கிறதுனால இது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய வாழ்க்கை வசதி எல்லாத்தையும் அதிகரிக்கும். உங்களுடைய திறமை, உங்களுடைய வந்து என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நமக்கு மைண்டும் நல்லா இதாக இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை இந்த புத ஆதித்ய யோகம் கொடுக்கும். நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மே 14க்கு அப்புறம் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். புதிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் வியாபாரத்தில் புதுசாக எந்த திட்டங்களாக இருந்தாலும் அதெல்லாம் தொடங்கலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, இல்லாட்டா புதுசாக ஒப்பந்தம் போடுறது, இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய முயற்சி ஏதாவது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வேலையை பொறுத்தவரை இது நல்ல வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். பணவரவை பொறுத்தவரை அதுவும் நல்லா தான் இருக்கும். பழைய கடன்களை நீங்கள் அடைக்கலாம். ஆனாலும் செலவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய நிதி நிலைமையை ஓரளவு நீங்கள் சீரமைச்சிக்கலாம். மே 10ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் புதுசாக முதலீடு பண்ணுறதுக்கோ, செலவுகள்லேருந்து சேமித்து அதை வந்து நீங்கள் சேமிக்கிறதுக்கோ, அதை செலவுகளுக்கு மட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கோ ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்கும். கடனை திருப்பி அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தோன்றும். அதனால வந்து உங்களுடைய நிதி நிலைமையை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று தேவை. அதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும்.
பொதுவாக குடும்பத்தில் ஒரு சில மாற்றங்கள் வரலாம், சில சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். ஆனால் நீங்கள் அதை உட்காந்து பேசுனீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிட முடியும். அதனால் வந்து குடும்பத்தில் ஒரு சில மாற்றங்கள் வரும், அது நீங்கள் சில குழப்பங்கள் வரும், அதை நீங்கள் பேசி தான் சரி பண்ணணும். அப்படி புரிஞ்சுக்குங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு உங்களுக்கு புதிய ஆதரவு கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து இந்த இதில் வந்து குடும்பத்தோடு நீங்கள் செலவழிக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதம் வந்து அதிகரிக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு புதிய தொடர்புகள் உருவாகும். ஆனால் வந்து எதையும் தப்பாக நினைக்காம நீங்கள் வந்து அதுலேருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரணும். அதை உங்களுடைய சிந்தனையிலேருந்து முயற்சி செஞ்சு அதெல்லாம் முறியடிக்கணும். பொதுவாக சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா புதிய காதல் உறவு வரும், மனசுல அதுக்கு சாதகமான சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுறீங்க. பெண்களால் கெட்ட பேர் வரா மாதிரி நடந்துக்க வேண்டாம். கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து தேர்வுகளில் வெற்றி பெறத்துக்கான மிக சிறந்த மாசமாக இருக்குது. மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கல்வியில் நீங்கள் மேற்கொண்டு சீட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய படிப்புகள், அதுக்கான தேர்வுகளுக்கு உங்களுக்கு ஆர்வம் வரும். நீங்கள் ஏன்னா உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தான் ஒரு பரீட்சை எழுதி நீங்கள் அதில் பாஸ் பண்ணி அடுத்ததுக்கு போக முடியும். ஆர்வம் இல்லாமல் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் எவ்வளோ படித்தாலும் அதில் வந்து பிரயோஜனம் இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்க, இந்த மாதம் வந்து உங்களுக்கு படிப்புகள்லையும் தேர்வுக்கும் உங்களுக்கு நல்ல ஆர்வமாக இருக்கும். அதனால் நல்லா அந்த ஆர்வத்தை யூஸ் பண்ணி நல்லா படிங்க, கண்டிப்பாக வந்து வெற்றி அடையும். பட்டப்படிப்பு அவங்களுக்கெல்லாம் வந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கியமாக நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாசமாக இருக்குது. பெரிய திட்டங்கள், முன்னேற்றங்கள்லாம் உங்கள் கல்வி பயணத்தில் இந்த மாதம் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி இந்த மாதத்தில் வந்து நீங்கள் நல்லா கல்வியில் மேன்மை அடைய. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சிறிய உடல் சோர்வு வரும், மூட்டு வலி வரலாம். உடற்பயிற்சி பண்ணுறது வந்து மன அமைதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது மாதிரி உங்களுடைய சாப்பாடு கலோரி, அதுக்கு அந்த கலோரி நம்ம செலவழிக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தி அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. சாப்பிட்ற விஷயத்துல கட்டுப்பாடோடு இருந்தாலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் வந்து அந்த ராசிக்கு அதிபதி சூரியன் இல்லையா, அதனால சூரியனுக்கு பூஜை, அதுவும் வியாழக்கிழமையில போய் சூரியனுக்கு பூஜை, இல்லாட்டினா சூரியனுக்கு அபிஷேகம் பண்ணி மாலை சாத்தி அது மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுங்க. அது வந்து கோதுமை பொங்கல் அது நிவேதனம் பண்ணுறது, கோதுமையால் செய்யப்பட்ட பொருள்களை வந்து சூரியனுக்கு நிவேத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும்.
சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக ஹோமம் இல்லாட்டினா சிவபூஜை இதெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறது இல்லையா, அந்த சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக ஹோமம் இல்லை சிவபூஜை அதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னா 3ஆம் தேதி, 6ஆம் தேதி, 14ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. அதிர்ஷ்டமான கலர்னு பார்த்தீங்கன்னா தங்க கலர், பொன் கலர், வெள்ளை கலர், சிவப்பு கலர், இதெல்லாம் கோல்டன் கலர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள்னா 1, 5, 9 இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான எண்களாக இருக்குது. பொதுவாக சுருக்கமாக இந்த மாதத்தை வச்சு பார்த்தோம்னா வேலையில் வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் நடக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து செலவுகளை கவனித்து நீங்கள் சேமிக்கணும். குடும்பத்தை பொறுத்தல அன்பு, நம்பிக்கை அதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல உறவு முறைக்கு வந்து அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்துல பொதுவாக அந்த மாதத்தை பொறுத்தவரை பொதுவாக புரிஞ்சுக்கணும். கூட இந்த மாதம் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும், புதிய வளர்ச்சி கிடைக்கும், மிகவும் திறமையான முன்னேற்றங்கள் இருக்கும். உறவுகள் அவங்களோட கேள்விக்கு வந்து பதில் சொல்ல வேண்டி வரும். இது மாதிரிலாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. பொதுவாக வந்து ஜென்ரலாக பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பயனுள்ள மாதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அவங்க வாழ்க்கை பாதையில். அதனால சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாருக்கும் இந்த மாதம் மிக நல்ல மாசமா இருந்து உங்களுடைய முன்னேற்றங்கள் வாழ்க்கை எல்லாத்துக்கும் உங்களுக்கு கடவுள் கூடவே இருந்து துணை இருந்து எல்லா விதத்திலும் நீங்கள் வெற்றி அடையணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு விடைபெறுகிறேன். நம்ம மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.